மருந்தகத்தில் மரணச்சடங்கு நடந்ததா? வீட்டில் மருந்தகத்தை நடத்தியது வைத்தியரா? மருந்தகத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியானது எப்படி? சுகாதாரத்துறை பழிவாங்கியதா? உண்மையில் நடந்தது என்ன? யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மடம் பகுதியில் அமைந்துள்ள மருந்தகம் ஒன்றில் மரணச்சடங்கு இடம்பெற்றதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியிருந்தன. குறித்த சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட தரப்பு சுகாதாரத்துறை பழிவாங்கும்படியான செயற்பாட்டை முன்னெடுத்திருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தனர். சுகாதாரத்துறையின் செயற்பாடுகள் தொடர்பில் அண்மை காலமாக பலதரப்பட்ட செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் மேற்குறித்த விடயம் தொடர்பாக உண்மையில் என்ன நடந்தது என்பதை விளக்கமாக மக்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். யாழ்ப்பாணம் பலாலி வீதி கந்தர்மடம் பகுதியில் அமைந்துள்ள வீட்டின் ஒரு பகுதியில் வைத்தியர் ஒருவரின் மனைவிக்கு சொந்தமான மருந்தகம் ஒன்று பதிவு செய்யப்பட்டு இயங்கி வருகிறது. மருந்தக உரிமையாளரின் தாயார் அண்மையில் உயிரிழந்த நிலையில் அங்கு மரணச்சடங்கு இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த மருந்தகத்தில் மரணச்சடங்கு நடப்பதாக உணவு மற்றும் மருந்து பரிசோதகருக்கு கடந்த இருபத்தி ஓராம் திகதி இரு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. முறைப்பாட்டை எழுத்தில் வழங்குமாறு கோரியதற்கு அமைய முறைப்பாடு எழுத்து மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டில் மருந்து வாங்குவதற்காக சென்ற போது அங்கு சடலம் ஒன்று வைக்கப்பட்டு மரணச்சடங்கு இடம்பெற்று வந்ததாகவும் அங்கு மருந்துகள் வைக்கும் இடத்தில் மருந்துகள் எவையும் இருக்கவில்லை எனவும் இந்த செயற்பாடு பெரும் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் என்பதுடன் கிருமி தொற்று ஏற்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் உணவு மற்றும் மருந்து பரிசோதகர்கள் தமது குழுவினருடன் நல்லூர் மாநகர சபை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு தெரியப்படுத்தி அங்கிருந்தும் உத்தியோகத்தர்களை அழைத்துக் கொண்டு சம்பவ இடத்துக்கு சென்று சோதனை நடத்தியுள்ளனர். காலையில் கிடைத்த முறைப்பாட்டுக்கு குறித்த குழுவினர் பிற்பகல் இரண்டு மணியளவிலேயே சென்றுள்ளனர். அவர்கள் அங்கு சென்ற சமயம் குறித்த மருந்தகத்தில் மரணச்சடங்கு நிறைவடைந்து சடலமும் அகற்றப்பட்டுள்ளது. குறித்த மருந்தக உரிமையாளரின் தாயார் இறந்தமை மற்றும் மருந்தக எல்லைக்குள் மரணச்சடங்கு இடம்பெற்றமை உறுதிப்படுத்தப்பட்டதுடன் மருந்துகள் இருக்கும் இடத்தில் அவை துணிகளால் மூடப்பட்டிருந்தமையை அவதானித்துள்ளனர். மற்றும் ஏனைய பொருட்கள் வைக்கப்பட்ட பகுதியில் குறித்த பொருட்கள் அகற்றப்பட்டிருந்துள்ளன. அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மாத்திரம்தான் மருந்துகள் வைக்கப்பட வேண்டும் என்ற விதிமுறை மீறப்பட்டுள்ளதா என சுகாதாரத்துறையினர் தேடுதல் மேற்கொண்டு விட்டு சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பலதரப்பட்ட செய்திகள் வெளியாகி இருந்த நிலையில் குறித்த செய்தியின் உண்மைத்தன்மையினை அறிவதற்கு சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளை நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது குறித்த வீட்டில் ஒரு பகுதியில் மருந்தகம் அமைந்துள்ளது. அப்பகுதியில் மரணச்சடங்கு நடந்தமை உண்மை என்றும் அதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்காக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்தனர். அதன் பின்னர் எமது ஊடகத்தில் செய்தி வெளியிடப்பட்டது. குறித்த செய்தியை குறிப்பிட்டு மருந்தக உரிமையாளரின் கணவரான வைத்தியர் ஒருவர் எம்மை தொடர்பு கொண்டு சம்பவம் தொடர்பில் தன்னிலை விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் கோரினார். அவரால் அளிக்கப்பட்ட விளக்கம் இதோ.
வணக்கம். நான் வந்து டாக்டர் யோகானந்த். இந்த நேர்காணல் வந்து இந்த கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் வந்து என்னுடைய மனைவிக்கு சொந்தமான பெட்டர் லைஃப் மெடிக்கல் சென்டர் ஃபார்மசியை பற்றி சில ஊடகங்களில் சில அவதூறு பரப்பப்பட்டு வர்றது உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ நான் ஒரு அரச வைத்திய உத்தியோகர் ரீதியில் இல்லாது எனது மனைவி தான் இந்த இன்டர்வியூ உண்மை கொடுக்கணும். ஆனால் அவர் மிகவும் மன உளைச்சலுக்கு உள்ளானதால் என்னை கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் நான் இந்த நேர்காணலை உங்களுக்கு வழங்குகிறேன். உண்மையிலே எனது மாமியார் ஒருவர் அண்மையிலே இறந்திருந்தார். அப்போ எங்களை இந்த வீடு வந்து அவருடைய வீடு, அவர் எனக்கு உறுதியாக எழுதி தந்திருந்தார். அப்போ இந்த வீட்டின் முன்பக்கம் வந்து எங்களுக்கு ஃபார்மசி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏ ஆகவும், பின்பக்கம் வீடாகவும், இன்னொரு பகுதி கிளினிக்காகவும் நீண்ட காலமாகவே எங்களுக்கு உரிய அப்ரூவல்ஸோட என்எம்ஆர்ஐ அப்ரூவல், அதாவது தேசிய மருந்தாக்கல் ஆணைக்குழுவின் கூட்டுத்தாபனத்தின் அப்ரூவல், மற்றது மாநகர சபையின் அனுமதி எல்லாத்தோடையும் தான் எங்களோட மருந்தகம் இயங்கிக் கொண்டிருக்கு. அதோட எங்களோட மருந்தகத்தில் ஒன்றில் தான் எங்களோட ஃபார்மசிஸ்ட், அதாவது மருந்தாளர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணித்தியாலம் இருக்கிற ஒரு சந்தர்ப்பம் யாழ்ப்பாணத்திலேயே இருக்கிறதா நான் உணர்றேன். ஏன்னா எங்களோட வீடும் வந்து நாங்கள் இருக்கிறதும் பின்னுக்கு எங்களோட வீட்டில். அப்போ இது சம்பந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்மைய காலங்களில் சில மருந்தகங்களுக்கு முறைகேடாக அனுமதி வழங்கப்பட்டது. டாக்டர் அர்ச்சுனாவின் பேட்டியில கூட அது சம்பந்தமாக கதைக்கப்பட்டிருந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப எங்களை மருந்தகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட ஒரு சில விஷமிகளால இவ்வாறான அவதூறுகள் மிகவும் திட்டமிட்ட வகையில நீண்ட காலமாக பரப்பப்பட்டு வருகிறது. இம்முறை கூட உண்மையிலே யாரோ ஒருவர் தூண்டுதலின் பேரில் கொடுக்கப்பட்ட ஒரு அதாவது கம்ப்ளைண்ட், ஒரு அறிக்கை சம்பந்தமாக உணவு மருந்து பரிசோதகர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் தங்கள் கடமையை செய்ததற்காக வருகை தந்திருந்தார்கள். எனவே நாங்களும் அவர்களுக்குரிய ஒத்துழைப்பை வழங்கியிருந்தோம். அங்கே பார்த்து எந்த ஒரு மருந்து பொருட்களும் நாங்கள் வேறோட மாற்றி வைக்கவும் இல்லை, வேறொரு பிரச்சனையும் நமது பாவசியில் இருக்கவில்லை. எனவே அவர்கள் வந்ததற்கு தமது அதிருப்தியையும் எங்களுக்கு தெரிவித்து சென்றார்கள். ஏனென்றால் ஒரு மரண வீட்டில் வந்து இவ்வாறு சோதனையிடுவது மிகவும் மனத்துக்கு ஒரு சங்கடமான விஷயம். எனினும் உயரதிகாரிகளின் பணிப்பின் பேரிலேயே அவர்கள் வந்திருந்தார்கள். அப்ப இது சம்பந்தமாக நாங்கள் இப்போ எனது மனைவியார் வந்து ஒரு குறித்த ஒரு ஃபார்மசி, நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை, உங்களுக்கு அநேகமான ஊடகங்களில் அந்த பெயர் அடிபட்டிருக்கும். அதற்கு முறைகேடாக அனுமதி கொடுத்த சம்பந்தமாக நாங்கள் இரண்டு வருடங்களுக்கு முன்னரே ஒரு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து, அதற்கு முதல் எனது மனைவியார் பல இடங்களுக்கு சென்று பல்வேறு முறைப்பாடுகளை மிகவும் பெரிய பெரிய உயரதிகாரிகளுக்கு செய்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதன் பின்னர் குறிப்பாக ஆளுநர் அலுவலகம் மற்றும் தேசிய மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் எல்லா இடமும் நாங்கள் கம்ப்ளைண்ட் செய்த போதும் எங்களுக்கு எதிரான பலவிதமான பழிவாங்கல்கள் இடம்பெற்றது. அதன் பின்னர் எங்களுக்கு இவ்வாறான நடவடிக்கையில் நாட்டம் இல்லை, இதில் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்ற நிலையிலே தான் இறுதியாக நீதித்துறையை நாட நாங்கள் வேண்டியிருந்தோம். எனவே அது தொடர்பான நீதி இந்த இது தொடர்பான வழக்கு ஏற்கனவே கொழும்பில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் நான் அது தொடர்பான மேலதிக தகவல்கள் நான் இங்கே வெளியிட விரும்பவில்லை. அப்ப குறிப்பாக இந்த சில ஊடகங்கள்ல வந்த சில விடயங்களை பற்றி பற்றி மாத்திரம் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒன்று, எங்களோட ஃபார்மசியின் உள் உட்பக்கத்தில் சடலம் வைக்கப்பட்டிருந்ததாக ஒரு காட்டப்பட்டிருந்தது. உண்மையில் அவ்வாறு வைக்கப்பட்டிருக்கவில்லை. ஃபார்மசிக்கும் நமது வீட்டுக்கும் வந்து இரண்டு இருவேறு என்ட்ரன்ஸ் இருக்கின்றன, அதாவது வாசல்கள் இருக்கின்றன, வெவ்வேறு அக்சஸ் இருக்கின்றன. அப்ப வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இது ஒரு ஃபார்மசியாக தெரியுமே ஒழிய பின்னுக்கு இருக்கிற வீடு வந்து யாருக்குமே தெரியாது. அப்ப அதை யாரோ ஒரு விஷமிகள் தமது தமது என்னன்னு சொல்றது தமது அட்வான்டேஜுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கூடுதலான வைத்தியர்கள் நாட்டை விட்டு இப்போது வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நான் என்னை பொறுத்தவரை நான் ஒரு வைத்தியர், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன் நீண்ட காலமாக. அதுபோல எனது மனைவியார் வந்து ஒரு பிஎஸ்சி பயோடெக்னாலஜி செய்து அப்புறம் M S C food science and technology, அத்துடன் ஃபார்மசிஸ்டாக வேலை செய்து இந்த நாட்டிலே ஒரு நேர்மையான முறையிலே ஒரு ஃபார்மசியை நாங்கள் நடத்தி செல்ல வேண்டும் என்ற நோக்கிலே இந்த ஃபார்மசியை நாங்கள் கட்டமைத்திருந்தோம். ஆனால் இவ்வாறான செயற்பாடுகளும் இந்த விஷமிகளுக்கு துணை போகின்ற சில அதிகாரிகளின் செயற்பாடுகளாலும் எம்மை பொறுத்தவரையிலே எங்களையும் எங்களை போன்றவர்களும் வந்து நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலைதான் இறுதியில் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கு.
மேற்குறித்த விளக்கத்தினை வழங்கிய வைத்தியரிடம் மருந்தகம் மற்றும் மரணச்சடங்கு இடம்பெற்ற பகுதிகளை காண்பிக்குமாறு கூறியிருந்தோம். ஆனால் அவற்றை காணொலி எடுப்பதற்கு அவர் அனுமதி அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் குறித்த மருந்தக விடயம் தொடர்பில் பலதரப்பட்ட செய்திகள் சுகாதாரத்துறையின் அடாவடி என வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக மருந்தகத்தின் காணொளி எவ்வாறு ஊடகங்களுக்கு சென்றது என வினாவினோம்.
ஆஹ் உண்மையிலே என்னன்னு சொன்னா, இந்த திட்டமிட்ட விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்ட விஷமிகள் சிலர், நான் நினைக்கிறேன் அவர்கள் இந்த சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு பிழையான ஒரு தகவலை வழங்கி அதே சமயத்தில் அவர்கள் இவ்வாறு ஏதோ மருந்துகளை பிடித்து விட்டார்கள் அல்லது எமது பார்மசிக்குள் சடலம் இருக்கிறது என்பதை ப்ரூவ் பண்ணுவதற்காக சில மீடியா ரிப்போர்ட்டர்களை அவர்களே செட் பண்ணி அனுப்பியிருக்க கூடும். அப்ப அவ்வாறு எமக்கு சில மீடியா ரிப்போர்ட்டர்கள் எம்மை கேட்டு சில கேள்விகள் கேட்டார்கள். மிகவும் மனச்சங்கடமான கேள்வி, அதாவது நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் அதனை மறைத்து விட்டீர்களா? அப்ப நாங்கள் சொன்ன நாங்கள் அப்படி ஒன்றும் செய்ய வேண்டிய தேவையில்லை, நாங்கள் நேர்மையான ஆட்கள், தேவையண்டா எங்களோட சிசிடிவி உள்ளுக்கு வந்து அவர்களை இன்ஸ்பெக்ஷன் செய்த இதை நீங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி சொன்னேன். மற்றும் இப்படி இந்த பிஹெச்ஐ வந்து உண்மையிலே உள்ளுக்கு நுழைந்து நமது மருந்தகத்தை பார்ப்பதற்கான அனுமதி, அதாவது ஒரு விட்னஸாக வந்திருக்கலாம், ஆனால் அதை மருந்தகத்தில் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவதற்கான அனுமதி எனக்கு தெரிந்த நாலேஜுக்கு வந்து அது உண்மைக்கு இல்லை. அதுக்காகத்தான் அந்த கெசட்டில் வந்து அவர்கள் வெளியிட்டு இருக்கிறார்கள். கடந்த வருஷம் அந்த கெசட் நம்பர் ஏதோ போட்டிருந்தார்கள். அப்போ அந்த விடயத்தை நான் கூறினேன். அப்போ ஏன் இது செய்யப்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை. அது வரைக்கும் நான் சுகாதாரத்துறை அதிகாரிகளுடன் நான் தொடர்பட்டிருக்கவில்லை. அப்போ எங்கள் தரப்பில் எந்த ஒரு பிழையும் இல்லை என்று நிரூபிப்பதன் நிமித்தம்தான் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கப்படும். ஏனென்றால் அவர்கள் நினைத்திருக்கக்கூடும் எனக்கும் சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதனால் நான் இதனை ஏதோ மறைத்து விட்டேன் என்று குறித்த விஷமிகள் விஷம பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடும். அப்ப நான் நேர்மையாக இருப்பதனால் நான் இதோ இந்த இந்த பாருங்கள், தேவையானால் நீங்களே பார்த்து தெளிந்து கொள்ளுங்கள் என்று நான் கொடுத்தேன். அதுதான் நடந்தது.
சுகாதாரத்துறை உங்களுக்கு எதிராக என்ன குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள் என வினவிய போது,
இல்லை, சுகாதாரத்துறை உண்மையில் நான் அந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் வரும்போது நான் சம்பவ இடத்தில் இருக்கவில்லை. ஏன்னா அப்பொழுதுதான் நான் கொல்லி வைத்து விட்டு நான் மீண்டும் திருப்பி வந்து கொண்டிருக்கிற சமயத்தில், நான் இல்லாத நேரத்தில், மனைவி இருந்த நேரத்தில் தான் அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வந்து கொண்டிருந் வந்தவர்கள் வந்து காரணத்தை கூறினார்கள். ஏன் தாங்கள் வந்தார் சொன்னால் வாட்ஸ்அப்பில் வந்து தங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்ததாகவும் அந்த மெசேஜுக்கு அமைய சோதனை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக வந்ததாகவும் என்றும் மரணச்சடங்கு நடைபெறுகின்ற நேரத்தில் தாங்கள் இப்படி வருகை தந்ததற்காக தங்கள் அதிருப்தியையும் தெரிவித்துக் கொண்டார்கள். உயரதிகாரிகள் கூறியதன்படி தாங்கள் செய்ய வேணும், அதால் தாங்கள் வந்தோம் என்று சொல்லி வந்தவர்கள் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அப்படி எதுவும் நடைபெறவில்லை. அப்போ போகும்போது இவன் ஒருவர் வந்து சொறி கூட சொல்லிவிட்டு போயிருந்தார்.
ஏதாவது அறிவித்தல்கள் வழங்கியிருந்தார்களா என்ற கேள்விக்கு அவர் பதிலளித்த போது,
இது முக்கியமான கூற்று. இப்போ பல்வேறு ஊடகங்கள் இவ்வாறு விஷம பிரச்சாரங்களை மேற்கொண்டு கொண்டு வருகின்ற போதும் அந்த உண்மைத்தன்மைகளை ஆராயாமலே அவர்கள் இதனை செய்கின்றார்கள். உண்மையிலே குறிப்பாக அவங்களுக்கு தெரியும், ஒரு ஃபார்மசியில் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால் அடுத்த நிமிஷமே சுகாதார அதிகாரிகள் அதனை சீல் செய்வார்கள். அது வழமையான ஒரு நடைமுறை. அப்போ எங்களது ஃபார்மசி வந்து பார்த்து அந்த குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லை என்ற நிலையில்தான் அவர்கள் அந்த சுகாதார நிலையத்தை சீல் பண்ணவோ அல்லது எங்களுக்கு எந்த விதமான அறிவுறுத்தல்களையும் எங்களுக்கு தரவும் இல்லை. ஆகவே நாங்கள் வழமை போன்று எங்களை மருந்தகத்தை இப்பொழுது தொடர்ந்து நட நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே சமயத்தில் குறித்த நிகழ்ச்சி நடந்த, அதாவது அவர்கள் அந்த இன்ஸ்பெக்ஷன் நடந்த நான் பிராந்திய பிராந்திய சுகாதார சாரி உதவி பிராந்திய சுகாதார பணிப்பாளரிடம் நான் இது தொடர்பாக நான் வினவியிருந்தேன். அப்பொழுது அவர் கூறியிருந்தார், தனக்கு இது பற்றி தெரியாது, ஆனால் தான் அது தொடர்பான தகவல்களை தர தருவேன் என்று. எனினும் எனக்கு யார் இந்த போலியான குற்றச்சாட்டை அவர்களுக்கு கொடுத்தது என்று நான் கேட்டபோது அவர்கள் குறிப்பாக நாங்கள் எழுத்து மூலமாக கேட்கு கேட்கும் இடத்தில் தாங்கள் தருவோம் என்ற பதிலை அளித்திருந்தார்கள். அப்பொழுது எனவே நான் தகவல் அறியும் சட்டம் மூலமாக சில ஆவணங்களை நான் எடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறேன்.
வைத்தியரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதாவது பழிவாங்கும் நடவடிக்கையா என சுகாதார தரப்பிடம் கேள்வி எழுப்பியிருந்தோம். பொதுமக்களால் முறைப்பாடு வழங்கப்படும் இடத்து அதிகாரிகள் உடனடியாக அந்த இடத்துக்கு சென்று விசாரணை செய்ய வேண்டும் என்பது கடமையாகும். மரணச்சடங்கு இடம்பெறுவதாகவும் மருந்துகள் இடமாற்றப்பட்டதாகவும் முறையிடப்பட்டது. அவ்வாறே அந்த இடத்துக்கு சென்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. மரணச்சடங்கு இடம்பெற்ற அன்றைய தினம் விசாரணைக்காக சென்றமையால் மனிதாபிமான அடிப்படையில் செயற்பட்டிருந்தோம். மருந்துகள் இடமாற்றப்படவில்லை. அந்த பகுதிக்குள் மரணச்சடங்கு இடம்பெற்றதால் அதற்கு எவ்வாறு நடவடிக்கை எடுப்பது குறித்து உரிய சபைக்கு அறிவித்துள்ளோம் என எமக்கு தெரிவித்தார்கள். இது தொடர்பாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரனை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. பிரதி பணிப்பாளரை தொடர்பு கொண்ட போது அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். இது குறித்து முழுமையான விளக்கம் பணிப்பாளர் கேதீஸ்வரனுக்கு தான் தெரியும். எனக்கு தெரிந்த வகையில் முறைப்பாடு கிடைத்தது உண்மை. உடனடியாக அந்த இடத்துக்கு எமது அதிகாரிகள் சென்று பார்த்தார்கள். மருந்துகள் இடமாற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலதிக அறிக்கை உரிய தரப்பிற்கு சமர்ப்பித்துள்ளார்கள் என தெரிவித்தார். ஆகவே குறித்த மருந்தகத்தில் என்ன நடந்தது என்று சம்பந்தப்பட்ட தரப்பினர் என்ன கூறுகிறார்கள் என்றும் உங்கள் முன் கொண்டு வந்துள்ளோம். ஆகவே வீட்டுடன் மருந்தகத்தை நடாத்துவதற்கு அனுமதி வழங்கியது யார், அவை சரியான முறையில் கண்காணிக்கப்படுகிறதா என்பது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் பொறுப்பு கூற வேண்டும். அத்துடன் பொதுமக்களால் முறைப்பாடு செய்யப்படும் இடத்தில் அதிகாரிகள் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டியதும் முக்கிய கடமைகளில் ஒன்று. அவை உடனடியாக நடைபெற்றனவா எனவும் அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும். மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துடன் தொடர்புடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை சட்ட ரீதியாக நேர்மையுடன் கையாள வேண்டிய பொறுப்பு அனைவரிடமும் உள்ளது. எமது ஊடகத்தை பொறுத்தவரையில் யாரையும் தனிப்பட்ட ரீதியில் தாக்கும் எண்ணம் எமக்கு இல்லை என்பதுடன் மக்களின் பக்கமே என்றும் துணை நிற்போம் என்பதை கூறிக்கொள்வதுடன் தமது சார்பு கருத்துக்களை வெளியிட ஊடகங்களை பயன்படுத்துவதும் உண்மையை வெளியிடும் ஊடகங்களை குறை கூறுவதும் பழிவாங்கும் விதமாக பொது பிரச்சினைகளை கையாள்வதும் கண்டிக்கப்பட வேண்டிய விடயம் என்பதுடன் சம்பந்தப்பட்ட தரப்புகள் அனைவரும் பொதுமக்கள் நன்மை கருதி செயல்படுமாறு samugam உங்களை கேட்டுக்கொள்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.